நீதி நெறி கதைகள். கதையோட தலைப்பு பொய் சாட்சி. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் நல்லரசன்னு ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் அவரோட பேருக்கு தகுந்த மாதிரியே ரொம்ப தங்கமான குணம், நல்ல குணம் நிறையா இருக்குது. ஏழை எளியவர்களாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட அன்பு நிறையா காமிப்பார். ரொம்பவே நல்ல குணம் வாய்ந்த மனுஷன். மற்றவங்களுக்கு உதவணுங்கிற உயர்ந்த மனப்பான்மை அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி யார் தப்பு செஞ்சாலும் அதை தட்டி கேட்குற துணிவும் அவர்கிட்ட இருக்குது. அதனால் அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாருக்குமே அந்த நல்லரசன் மேலே ஒரு பெரிய நல்ல நம்பிக்கையே இருந்தது. ஆனால் அதே ஊரில் வசதியாக வாழ்கிற சிலரால் அந்த நல்லரசனோட செல்வாக்கை பார்த்தும் புகழை பார்த்தும் ரொம்ப பொறாமை இருக்குது. அதனால் அந்த நல்லரசனோட புகழை கெடுக்கணுங்கிறதுக்காகவே அவங்களால முடிஞ்ச முயற்சியெல்லாம் செஞ்சு எப்படியாச்சும் தோக்கடிச்சிடலாம், மக்கள் மத்தியில் அவங்களுக்கு பேரை கெட வச்சிடலான்ட்டு என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் எல்லா சதி திட்டமும் தோல்வியிலேயே முடிஞ்சிடுது. பணக்காரங்களாக இருக்கிற இந்த தங்கவேலு கருப்பசாமியால் இதை ஏற்றுக்கவே முடியல. எப்படியாவது ஏதாவது ஒரு செயலை செஞ்சு அந்த நல்லரசனை அவமானப்படுத்தியே தீரணுன்ட்டு துடியாக துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த நல்லரசன் அந்த பணக்காரங்களுக்கு எந்த தீங்குமே செஞ்சதில்லை. ஆனால் இந்த தங்கவேலுக்கும் கருப்பசாமிக்கும் ஏன் அவன் மேலே இவ்வளோ பொறாமை இருக்குது அப்படின்னா, ஊரில் உள்ள மக்கள் எல்லாருமே ஏதாவது ஒரு திருவிழாவாக இருந்தாலும் சரி, ஊரில் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் நடந்தாலும் அரசனுக்கு எவ்வளோ முன்னுரிமை கொடுத்து நல்ல மரியாதையோடு எல்லாத்தையும் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இந்த நல்லரசனுக்கும் ஒரு நல்ல மரியாதையோடு நடத்துவாங்க. இந்த விஷயந்தான் இந்த ரெண்டு பேருக்கும் பிடிக்கவே இல்லை. அதை தாங்க முடியாமல் தான் எல்லா சதி வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் அந்த நல்லரசனை பழி வாங்கியே தீரணுன்ட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த ரெண்டு பேரும். அதனால் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அதே ஊரில் வசிச்சுட்டு வர முனியாண்டிங்கிறவங்கள போய் பார்த்து பேசுகிறாங்க. ஏன் அந்த முனியாண்டியை போய் பார்க்குறாங்க அப்படின்னா, ஊர் மக்கள்கிட்ட அந்த முனியாண்டிக்கு ஒரு நல்ல பேர் இருக்குங்கிறதுனால தான். இந்த முனியாண்டியை பகடைக்காயாக வச்சு அந்த நல்லரசனை வீழ்த்திடலாங்கிற எண்ணம் தான் இவங்களுக்கு அதிகமாக இருந்தது. அதனால் அந்த தங்கவேலுவும் கருப்பசாமியும் ஒன்றா சேர்ந்து சதி திட்டமெல்லாம் தீட்டிட்டு இந்த முனியாண்டியை அவங்களோட வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு பேசிட்டு, முனியாண்டி எங்களுக்காக நீ ஒரு செயலை செய்யணும் அப்படின்ட்டு கட்டுக்கட்டாக ரூபா நோட்டெல்லாம் அவன் கையில் கொடுக்குறாங்க. ரூபா நோட்டை பார்த்தோன்னே இந்த முனியாண்டிக்கு ஆசை அதிகமாயிடுச்சு. அதனால் சரி சரி நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன் அப்படின்ட்டு ஒத்துக்கிட்டான் இவனும். உடனே இந்த தங்கவேலும் கருப்பசாமியும் அந்த முனியாண்டியை பார்த்து, இந்த நல்லரசன் இந்த ஊருக்கே உத்தம நாட்டம் இருக்கிறான்ல, அந்த விஷயம் எங்களுக்கு பிடிக்கவே இல்லை, அவன் இந்த ஊரில் மரியாதையே இல்லாமல் ஆகணும், அதுக்கான விஷயத்தை நீங்கள் பண்ணால் போதும், அவனுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும், அதுக்கு தான் உங்களோட உதவி எங்களுக்கு தேவைப்படுது. அதுக்கப்புறம் அவங்க சதி திட்டத்தை பற்றியும் தெளிவாக சொல்லி முடிச்சிட்டாங்க. எங்களோட மூணு லட்சம் ரூபா பணத்தை எப்படியாச்சும் அந்த நல்லரசனோட வீட்டில் போய் நீங்கள் தான் வைக்கணும். நாங்கள் போலீஸில் புகார் கொடுத்துட்டு அவனை கைது செய்ய போகிறோம். அவன் மூணு லட்ச ரூபாவை திருடியதா நீ தான் பொய் சாட்சி சொல்லணும், அது மட்டும் போதும், மற்ற எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு இந்த தங்கவேலுவும் கருப்பசாமியும் முனியாண்டிக்கிட்ட விளக்கமாக சொல்லி முடிச்சிட்டாங்க. இந்த முனியாண்டிக்கு பணத்து மேலே உள்ள ஆசை அதிகமானதுனாலேயே அந்த தங்கவேலு கருப்பசாமியை பார்த்துட்டு நீங்கள் சொன்னதை நான் அப்படியே நான் செஞ்சிடுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இந்த தங்கவேலுக்கும் கருப்பசாமிக்கும் அந்த முனியாண்டி சொன்னதை கேட்டோன்னையும் அவ்வளோ சந்தோஷம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இந்த சதித்திட்டம் அப்படியே அவங்க எண்ணம் போலேயே நடக்க ஆரம்பிச்சிது. அவங்களோட பணம் மூணு லட்சம் ரூபா திருடு போயிட்டதா அந்த ரெண்டு பேரும் போலீஸ்கிட்ட போய் புகார் கொடுக்குறாங்க. போலீஸும் உங்களுக்கு யார் மேலேயாச்சும் சந்தேகம் இருக்குதா அப்படின்ட்டு கேட்குறாங்க. உடனே முனியாண்டியை கூட்டிகிட்டு போய் காவல் நிலையத்தில் கூட்டி போய் ஒப்படைக்கிறாங்க. அந்த முனியாண்டிங்கிறவன் அந்த காவல்துறை அதிகாரிக்கிட்ட, இந்த ஊரில் நல்லரசன்னு ஒருத்தன் இருக்கிறான், அந்த நல்லரசன் தான் நேற்று இரவு இவங்களோட வீட்டில் இருந்து பணத்தை திருடிட்டு வேக வேகமாக போனதை நான் என்னோடய ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். நீங்கள் அவனை போய் விசாரித்தா எல்லா உண்மையும் தெரிய வரும் அப்படின்ட்டு இந்த முனியாண்டி சொல்கிறான். காவலாளர்களும் இந்த முனியாண்டி சொன்ன பொய் சாட்சி தான் உண்மையாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு நல்லரசனோட வீட்டுக்கு போகிறாங்க. அதுக்கப்புறம் நல்லரசனோட வீட்டை சோதனையிடுறாங்க. இந்த முனியாண்டி தான் நல்லரசனுக்கே தெரியாமல் நல்லரசனோட வீட்டில் மூணு லட்சம் ரூபாவை கொண்டு வந்து ஒரு மூலையில் வச்சுட்டு போயிருந்திருக்கான். அந்த மூணு லட்சம் ரூபாவை காவல்துறை அதிகாரிகள் கைப்பற்றிட்டாங்க. உடனே காவல்துறை அதிகாரிகளும் நல்லரசனை பார்த்துட்டு இந்த பணம் உங்கள் வீட்டில் எப்படி வந்தது அப்படின்ட்டு கேட்குறாங்க. அந்த நல்லரசன் நிதானத்தை இழக்காமல், சார் சார் இந்த பணத்தை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது, இது எப்படி இங்கே வந்ததுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது, இதில் ஏதோ ஒரு சதித்திட்டம் இருக்குது, அந்த முனியாண்டியை நீங்கள் கண்காணிச்சிங்கன்னா உங்களுக்கு முழு விஷயமும் நல்லா தெளிவாக தெரிய வரும், உங்களோட விசாரணைக்கு நான் முழு ஒத்துழைப்பையும் தரேன் அப்படின்ட்டு இந்த நல்லரசனும் சொல்கிறான். இந்த நல்லரசன் ஊர் மக்களுக்கு நடுவில் நல்ல மதிப்பானவங்கிறதுனால அந்த காவல்துறை அதிகாரிகளும் அந்த நல்லரசனுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து அந்த முனியாண்டியோட வீட்டுக்கு போய் சோதனை செஞ்சு பார்க்குறாங்க. முனியாண்டியோட வீட்டில் இருந்த சில ரூபா கட்டுகளை காவல்துறை அதிகாரிகள் கைப்பற்றிட்டாங்க. அந்த கட்டுகளை சோதித்து பார்த்தா அதில் உள்ள எல்லா பணமுமே கள்ள நோட்டுங்கிறது தெரிய வந்துச்சு. அதனால் முனியாண்டியை சிறையில் அடைச்சிட்டாங்க. கள்ள நோட்டு வழக்குலேயும் முனியாண்டியோட பேரை சேர்த்துக்கிட்டாங்க. அதையெல்லாம் முனியாண்டியால் தாங்க முடியாமல் காவல்துறை அதிகாரிகளை பார்த்து, சார் எனக்கு அது மாதிரி எந்த புத்தியும் கிடையாது, பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் உத்தமரான நல்லரசனுக்கே தெரியாமல் பொய் சாட்சி சொன்னேன், அதுக்கு தான் கடவுள் எனக்கு சரியான தண்டனையை தந்துட்டாங்க, அந்த தங்கவேலுவும் கருப்பசாமியும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என்னை இப்படியெல்லாம் செய்ய சொன்னாங்க. மற்றபடி கள்ள நோட்டுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்ட்டு எல்லா உண்மையுமே சொல்லிட்டான். அதுக்கப்புறம் உடனே காவல்துறை அதிகாரிகளும் தங்கவேலுவையும் கருப்பசாமியும் கைது செஞ்சு சிறையில் போட்டுட்டாங்க. இந்த நிகழ்வெல்லாம் நடந்ததுக்கப்புறம் அந்த நல்லரசனோட மேலே உள்ள மதிப்பு இன்னும் அதிகமாயிடுச்சு. மக்கள் ரொம்பவே மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யார் மேலேயும் எப்போவுமே பொய் சாட்சி சொல்லவே கூடாது. அது ஒரு நாள் வெளிப்படும்போது பொய் சாட்சி சொன்னவங்களுக்கு பெரிய தண்டனையே உருவாக தான் செய்யும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே தன்னோட மனசாட்சிக்கு உட்பட நல்லவங்களாகவே இருக்கணும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகள்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அடுத்த கதைக்குள்ளே போகலாம். கதையோட தலைப்பு கடித்த ஆப்பிள். ஒரு அம்மா அப்பாவுக்கு ரொம்ப அழகான ஒரு சுட்டியான ஒரு பொண்ணு. அந்த பொண்ணுக்கு இன்றைக்கி ஸ்கூல் லீவு. அவங்க அப்பா நிறையா பழங்கள் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு ரெண்டு ஆப்பிளை எடுத்துகிட்டு வரா இந்த பொண்ணு. எடுத்துகிட்டு வந்துட்டு கையில் ரெண்டு ஆப்பிளை வச்சுருக்கிறா. அதை பார்த்தோன்னேயும் அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ ரெண்டு ஆப்பிள் வச்சுருக்கிறல்ல, எனக்கு ஒன்று கூட அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு ஒரு நிமிஷம் யோசிக்கிறா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, ஒரே ஒரு ஆப்பிளை மட்டும் முதல்ல கடிக்கிறா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான்னா, ரெண்டாவது ஆப்பிளையும் கொஞ்சம் கடிக்கிறா. அவங்க அம்மாவோட முகத்தில் சிரிப்பெல்லாம் போய் ஒரு மாதிரி சோகமாயிட்டாங்க. என்னடா இது, நம்மளோட பாப்பா ரெண்டு ஆப்பிளில் ஒரு ஆப்பிளையாச்சும் தருவான்னு பார்த்தா ரெண்டுத்தையுமே கடிச்சிட்டாளே அப்படின்ட்டு ஏமாற்றமாயிடுச்சு. சரி, எதையுமே நம்ம முகத்தில் காமிச்சிக்க வேண்டான்ட்டு அமைதியாக இருக்கிறாங்க. அப்போ தான் அந்த பொண்ணு அவங்க அம்மாட்ட சொல்கிறா, அம்மா இந்த ஆப்பிள் தாம்மா இனிப்பாக இருக்குது, இதை நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு சொல்கிறா. அவங்க அம்மாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. கண்ணெல்லாம் கலங்கி நிற்கிறாங்க. அவங்க பாப்பாவை தூக்கி முத்தம் கொடுத்துட்டு அந்த ஆப்பிளையும் அந்த பாப்பாவுக்கே ஊட்டி விடுறாங்க அவங்க அம்மா. இங்கே நடந்த எல்லாத்தையும் அவங்க அப்பா பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. நம்மளோட மனைவியும் பாப்பாவும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்கிறாங்கன்ட்டு அந்த குட்டி பாப்பாவோட அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருந்தது. இந்த கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் எவ்வளோ பெரிய ஆளுங்கிறது முக்கியமே கிடையாது. நாம் செய்கிற செயல்கள் ஒவ்வொன்றும் தான் நம்மளை எவ்வளோ பெரிய இடத்துக்குனாலும் உயர்த்திக்கிட்டே போகும். அது இல்லாமல் நம்ம செய்கிற சின்ன சின்ன நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, நம்மளை பெற்றவங்களுக்கும் அது ரொம்ப பெருமையை சேர்க்கும். அதுதான் இருக்கிறதுலே சிறந்த விஷயங்கள். உங்களோட அம்மா அப்பாவை உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு கமெண்டில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த கதைகள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி சுவாரஸ்யமான கதைகள்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கதைகள் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.